வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி வந்து நம்ம காடு நாற்று நட போகிறோம். இப்போ உரம் விதைச்சிட்டு இருக்குது. வயலெல்லாம் ஓட்டி முடிச்சாச்சு. பயிர் கொண்டு வந்து நாற்று நடணும் இன்னைக்கு. அதுக்காக இப்போ காம்ப்ளெக்ஸு டிஏபியும் கலந்து போட்டுட்ருக்குது உரம். ஃபுல்லாக வந்து ஒரு ஜல்லியாக இருந்துச்சுலாம் இப்படியே ஓட்டி எல்லாம் உள்ளே இறக்கி விட்டாச்சு ஜல்லி எல்லாத்தையும். விதைக்க எல்லாம் கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த விவசாயி விவசாயி. ஒரு கல் இருக்குது அங்கங்க போச்சுடா. இதெல்லாம் இந்த கலப்பை நவுத்தி விட்டு சேரெல்லாம் கரை கரையாக நிற்கிது, பரம்புல மாட்டாம.
நன்றி வணக்கம் நண்பர்களே. உரம் முடிஞ்சிருச்சு, போய் அள்ளிக்கிட்டு வரணும். நிலம் பயிர் பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு பிடுங்கி இந்த மாதிரி வயல் அடித்து நல்லா சேர் குழப்பி காட்டில் நடணும். நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார நட்டுறணும் பயிர். அப்போ தான் வேர் பிடிச்சி நல்லா வளரும். இந்த வாரம் கொஞ்சம் மாமரத்து நிழல். வரப்பில் இருக்கிற பில்லுக்கெல்லாம் இப்போ தான் மருந்து அடிச்சு விட்டுச்சு. ஏற்கனவே அடிச்சு விட்டுடலாம். இல்லை. நன்றி வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். நம்ம வயல் வந்து நாற்று நட்டாச்சு. நேற்று தான் நட்டு முடிச்சது. ரெண்டு வயல் நட்டோம். பார்த்திங்கன்னா பயிர் வந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு பிடிங்க பயிர். பொன்னி நெல் நெட்டிருக்கு. ரெண்டு வயல் நட்டிருக்கோம். உரம்லாம் போட்டு தண்ணி விட்டாச்சு.
டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும், அதுக்கப்புறம் அப்படியே சரியாயிக்கும் தழைஞ்சதுக்கப்புறம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி வந்து நாற்று நட்டு என்னோட மூணு நாள் ஆகுது. தண்ணி பாஞ்சிட்ருக்குது. இப்போ தண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். சும்மா லைட்டாக ஒரு இன்ச்சு இருக்கிற அளவுக்கு, சேத்துலேருந்து ஒரு இன்ச்சு இருக்கிற அளவுக்கு தண்ணி விடணும். அப்போ தான் வந்து பயிர் வேர் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டோம்னா பயிர் வந்து சூடாகி தலையாமல் போயிடும். இந்த வயல் பாருங்க, இன்னும் தண்ணி விடலை, சேறுதான் இருக்குது. நேற்று கொஞ்சம் விட்டுச்சு, மீதி அப்படியே இருக்குது. இதில் வந்து இந்த இடம் ரொம்ப வெம்பி போன மாதிரி ஆயிப்போச்சு. இங்கேருந்து கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துவிட்டு அப்படியே பாஞ்சிட்ருக்குது. இதில் வந்து இப்படியே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.